அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடிப்படையிலிருந்து இஸ்லாத்தை அறிவோம் என்கின்ற பாடவகுப்பின் இரண்டாவது நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். முதல் நாள் பாடத்தில் தீன் என்றால் என்ன, தீன் என்கின்ற அரபு சொல்லுக்கு என்னவெல்லாம் அர்த்தம் கொடுக்கலாம், தீன் என்பது எதையெல்லாம் உள்ளடக்கியது என்பதை மிக விவரமாக தெளிவாக பார்த்திருந்தோம். இன்றைய பாடத்தில் நாம் ஈமான் சம்பந்தமாக பார்க்க போகின்றோம். ஈமான் என்பது அரபு வார்த்தையாக இருக்கிறது. இந்த ஈமான் என்கின்ற அரபு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கொடுப்பார்கள் என்றால் நம்பிக்கை கொள்வது. ஈமான் அப்படின்னு சொன்னால் கண்ணால் பார்த்து நம்புவதும் ஈமான் தான், கண்ணால் பார்க்காமல் நம்புவதும் ஈமான் தான். உணர்ந்து கையால் தொட்டு உணர்ந்து நம்புவதும் ஈமான் தான், கையால் தொட்டு உணராமல் நம்புவதும் ஈமான் தான். சிந்தனையால் சிந்தித்து சிந்தனை எட்டி நம்புவதும் ஈமான் தான், சிந்தனையால் சிந்தித்து சிந்தனையால் எட்ட முடியாத ஒன்றை நம்புவதும் ஈமான் தான். ஆக மொத்தத்தில் ஈமான் என்று சொன்னால் நம்புவது, நம்பி நாவால் மொழிவது. வெறுமனே நம்புகிறேன், ஆனால் நான் நம்பினதை வாயால் மொழிய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது ஈமானாக, அவர் ஈமான் கொண்டவராக நாம் கணக்கிலே எடுக்க மாட்டோம். அப்போ ஈமான் ஈமான் என்று சொன்னால் சிம்பிளாக ரொம்ப எளிமையாக நீங்கள் விளங்கி வச்சுக்கோங்க. ஈமான் என்கின்ற அரபு வார்த்தைக்கு மனதால் நம்பி நாவால் மொழிந்து மொழிந்ததின்படி செயல்படுவது தான் ஈமான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈமான் என்பது மனதால் நம்பி நாவால் மொழிந்து மொழிந்ததற்கு ஏற்றவாறு நம்பிக்கை கொண்டதற்கு ஏற்றவாறு நமது செயல்முறைகளை நடைமுறைகளை நாம் அமைத்து கொள்வதற்கு தான் ஈமான் என்று சொல்லப்படும். சரி, இப்போ ஈமான் அப்படின்னா நம்புறது அப்படிங்கிறத நம்ம விளங்கிட்டோம். இப்போ நம்புறதுனா எதெல்லாம் நம்பணும், எப்படியெல்லாம் நம்பணும், அதுதான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி அல்லாஹ்வை நம்ம எப்படி ஈமான் கொண்டிருக்கோம், மலக்குமார்களை எப்படி ஈமான் கொண்டிருக்கோம் அப்படின்னு கேட்டால் தெரியாது. என்ன ஈமான் கொண்டிருக்கோம்? அல்லாஹ் இருக்கான்னு ஈமான் கொண்டிருக்கோம், நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கான்னு ஈமான் கொண்டிருக்கோம், அல்லாஹ் நமக்கு உணவளிக்கான்னு ஈமான் கொண்டிருக்கோம். இதை தாண்டி நம்ம அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொண்டிருக்கோம்? எப்படி ஈமான் கொண்டிருக்கோம்? மலக்குமார்களை எப்படி ஈமான் கொண்டிருக்கோம்? வேதங்களை எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம்? நபிமார்களை ரசூல்மார்களை எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம், நம்பிக்கை கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்க போகும்போது நிறைய நபர்களுக்கு அதில் தெளிவான விளக்கங்களோ அதை பற்றியான முழுமையான ஒரு புரிதலோ இல்லாமல் இருக்கிறது. அப்போ ஈமான்னா என்னங்கிறத முதல்ல நம்ம விளங்கணும்.
எப்படி நம்பியிருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளுடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் என்பது அமையும். சரி, இப்போ ஈமானை பற்றி இறைவசனம் என்ன சொல்கிறது என்பதை நாம் கொஞ்சம் தெளிவாக விவரமாக நாம் பார்த்து கொள்வோம். அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? ஈமான் பற்றிய பாடம். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் அப்படின்ட்டு இங்கே இருக்குது, சொல்கின்றான் அப்படின்ட்டு இருக்கும். சரியா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கின்றான். என்ன சொல்கிறான்? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்களே, ஆமினு நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், பில்லாஹி அல்லாஹுவை கொண்டும், வ ரசூலிஹி அவனுடைய தூதர்களை கொண்டும், வல் கிதாபி அவனுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை கொண்டும், அல்லதி நஸ்ஸல எப்படி எத்தகைய வேதம் என்றால், நஸ்ஸல அவன் இறக்கினான், அலா ரசூலிஹி அவனுடைய தூதர்கள் மீது இறக்கிய அந்த வேதங்களை கொண்டும், வல் கிதாபில்லதி அன்சல மின் கபுல் உங்களுடைய தூதருக்கு முன்னால் அனுப்பப்பட்ட தூதர்களுடைய வேதங்களை கொண்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஈமான் கொள்ளுங்க. ஒமை யக்ஃபுர் பில்லாஹி யார் அல்லாவை கொண்டு நிராகரிக்கின்றார்களோ, மலாய்க்கத்திஹி அவனுடைய மலக்குமார்களை கொண்டு நிராகரிக்கின்றார்களோ, குத்துபிஹி அவனுடைய வேதங்களை கொண்டு நிராகரிக்கின்றார்களோ, ருசுலிஹி அவனுடைய தூதர்களை கொண்டு நிராகரிக்கின்றார்களோ, வல் யௌமில் ஆஹிரி மறுமை நாளை கொண்டு யார் நிராகரிக்கின்றார்களோ, ஃபக்கத் தல்ல தலாலம் பஈதா நிச்சயமாக அவன் மிக தூரமான ஒரு வழிகேட்டிலே இருக்கின்றான். மிக தூரமான ஒரு வழிகேடுன்னு சொன்னால் என்னங்க அப்படின்னா, அவன் ரொம்ப சீக்கிரமாக வந்து நேர்வழியை பெறமாட்டான்னு அர்த்தம். ரொம்ப தூரத்தில், வழிகேடுலேயே ரொம்ப தூரத்தில் இருக்கிறான். அப்போ அந்த தூரத்துலேருந்து அவன் கடந்து நேர்வழியை அடையணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, இப்போ அல்லாஹ் எதெல்லாம் ஈமான் கொள்ளணும்னு நமக்கு சொல்கிறான், ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துருவோம் பாருங்கள். பில்லாஹி அல்லாவை கொண்டு ஈமான் கொள்வது, வ ரசூலிஹி தூதர்களை கொண்டு ஈமான் கொள்வது, கிதாபிஹி வேதங்களை கொண்டு ஈமான் கொள்வது, மலாஇகத்திஹி மலக்குமார்களை வானவர்களை கொண்டு ஈமான் கொள்வது, வல் யௌமில் ஆஹிரி எதை கொண்டு ஈமான் கொள்வது, மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வது. இன்னும் வல் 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 யௌமில் ஆஹிரி மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வது. இன்னும் சில வசனங்கள் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வல் கதிரி விதியை கொண்டு ஈமான் கொள்வது. அப்போது அல்லாவை கொண்டு ஈமான் கொள்வது ஒன்று, மல வான தூதர்களை கொண்டு ஈமான் கொள்வது ரெண்டு, வேதங்களை கொண்டு ஈமான் கொள்வது மூணு, மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்வது நாலு, அடுத்து மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்வது அஞ்சு, அதுக்கடுத்து விதியை கொண்டு ஈமான் கொள்வது ஆறு. சரியா? இப்படி ஒரு ஆறு வகையான ஈமான் கொள்றதுங்கிறது இருக்கிறது. சரி, ரைட்டு. இப்போ முதல்ல அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்றதுனா என்னப்பா? அல்லாஹ்வை கொண்டு எப்படி ஈமான் நம்ம கொள்வது? அல்லாஹ்வை நம்ம எப்படி நம்புறது? நம்ம இப்போ நம்பியிருக்கிறோம், அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சான், அல்லாஹ் தான் நமக்கு உணவளிக்கிறான், அல்லாஹ் தான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் செய்கிறான், அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு செடி ஒரு மரம் கூட நான் ஆடாது அசையாது, ஆ அல்லாஹ்வினுடைய கருணையால் தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், நம்பியிருக்கிறோம். இதை தாண்டி அல்லாஹுவை அல்லாஹுவாக அறிந்து நாம் ஈமான் கொள்ளணும். பின்னாடி உள்ள பாடங்களில் படிப்போம். ஒரு ருசுலிஹி, அவனுடைய தூதர்களை கொண்டு ஈமான் கொள்ளணும். இப்போ நான் வந்து ரசூல்லா மட்டும்தான் நான் நபின்னு ஏற்றுக்கிறேன், நான் மூசா நபி நபின்னு ஏற்றுக்க மாட்டேன், ஹாரூ நபி நான் நபின்னு ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா அவர் உண்மையான ஒரு இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏறத்தாழ இந்த உலகத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களே ரசூல்மார்களே அல்லாஹ் அனுப்பியிருந்தான். அந்த எல்லா நபிமார்களையும் எல்லா ரசூல்மார்களையும் அவர் என்ன செய்யணும்? ஈமான் கொள்ளணும். இல்லை, நான் எனக்கு இந்த நபியை பிடிக்காது, இந்த நபிக்கு வந்து முழுமையான வரலாறு இல்லை, இந்த நபியினுடைய பேர் பிடிக்கலை, இந்த நபியினுடைய வாழ்க்கையில் இப்படி இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால் நான் அந்த நபியெல்லாம் நம்ப மாட்டேன், அந்த நபியெல்லாம் நம்பணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு ஆள் சொல்லிட்டாருன்னா அவர் உண்மையான ஒரு முஸ்லீமாக ஆகவே முடியாது. ரசூல்லா மட்டும்தான் நம்ம ஈமான் கொள்ளணும்னு நினைக்கிறோம். ரசூல்லா மட்டும் இல்லை, ரசூலுல்லாவுக்கு முன்னாடி யாரெல்லாம் நபியாக வந்தாங்களோ அவங்க எல்லாரையும் நம்ம ஈமான் கொண்டே தீரணும். சில பேர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் அப்படிங்கிறாங்க. சில பேர் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி ஈமான் கொள்வது? ஒரு லட்சம் நபிமார்களை கொண்டு நான் ஈமான் கொண்டேன் அப்படின்னு ஈமான் கொள்கிறதா, இல்லை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை கொண்டு நான் ஈமான் கொண்டிருக்கேன் நம்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈமான் கொள்கிறதா? எப்படி ஈமான் கொள்வது நபிமார்களை கொண்டு? பொத்தாம் பொதுவாக நம்ம ஈமான் கொள்ளணும். எப்படி? அல்லாஹுவால் உண்மையான நபியாக ரசூலாக யாரெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, அவர்களை நான் உண்மையான நபி ரசூல் என்று நம்பிக்கை கொள்கின்றேன், ஈமான் கொள்கின்றேன் என்று ஈமான் கொள்ள வேண்டும். அப்போ இத்தனைங்கிற ஒரு எண்ணிக்கைக்குள்ளே நம்ம கணக்கு வச்சு ஈமான் கொள்ள முடியாது. ஒன்று ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு குறைய இருந்துடலாம். அப்போ குறைய இருந்ததுன்னு சொன்னால் இல்லாதவங்களும் நம்பிக்கை கொண்டதாக போயிடும். அப்படிதானே? ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கும் கீழே கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போமே, ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ இல்லாத ஒரு ஆயிரம் பேர் நம்ம நம்பிக்கை கொண்ட மாதிரி ஆயிரும். அல்லது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சொல்கிறோம், அதுக்கு பதிலாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் இருக்குது. அப்போ இல்லாத ஒரு ஆயிரம் பேரை இருக்கிற ஒரு ஆயிரம் பேரை விட்டதாக என்ன செஞ்சிடும், ஆயிரம். அப்போ அதனால் நம்ம எப்படி ஈமான் கொள்கிறோன்னா, நபிமார்கள் அல்லாஹ்வால் யாரெல்லாம் நபியாக ரசூலாக அனுப்பப்பட்டாங்களோ அவங்க எல்லாரையும் நான் ஈமான் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம ஈமான் கொள்ளணும். இன்னொன்று இதெல்லாம் விவரிக்கலை, அல்லாஹ் எப்படி இருக்கிறான், அல்லாஹ் எப்படி ஈமான் கொள்ளணும், ரசூல்மார்களை எப்படி ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் விவரமாக பின்னாடி என்ன செய்யும் வரும். அடுத்து வல் கிதாபி, வேதங்களை கொண்டும் ஈமான் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். எந்த வேதத்தை வெறும் குர்ஆனை மட்டும் நீங்கள் ஈமான் கொள்ளக்கூடாது. வல் கிதாபில்லதி அன்சலமின் கபுல், ரசூல்லாவுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை கொண்டும் ஒருவர் ஈமான் கொள்ளணும். நான் தௌராத்தை ஈமான் கொள்ள மாட்டேன், இஞ்சில ஈமான் கொள்ள மாட்டேன், ஜபூரை ஈமான் கொள்ள மாட்டேன், அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, யாருமே சொல்ல முடியாது. அல்லாஹாலா எதையெல்லாம் வேதமாக நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு அருளினானோ அவை அனைத்தையும் நாம் ஈமான் கொள்ளணும், நம்பணும். முதல்ல என்ன செய்யணும்? நம்பணும். இங்கே பின்பற்றுறதை பற்றி நம்ம பேசலை. சில பேர் தோணும், உங்களுக்கு தோணும், அப்போ அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்தணுமா, அந்த நபி இப்படி அவங்களுடைய இதில் இப்படி இருக்குதே. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வேதத்தை நம்ம வந்து நான் ஈமான் கொண்டிருக்கோம், அப்போ அதன்படி செயல்படணுமா அப்படிங்கிற கேள்வி இங்கே வரக்கூடாது. இங்கே வந்து நம்பணும். இதை நான் நம்ப மாட்டேன், என் அறிவுக்கு எட்டலை அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பாமல் கடக்க முடியாது, நம்பணும். செயல்படுத்துறது எதை செயல்படுத்துவோம் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னாடி என்ன செய்வோம், படிப்போம். அப்போ முதல்ல என்ன செய்யறது? நம்புறது. எல்லா நபிமார்களையும் நம்புறது, அல்லாஹ்வால் அருளப்பட்ட எல்லா வேதங்களையும் நம்புறது. இங்கே மூணு விஷயத்தை நம்புறது அல்லாஹ் சொல்லிட்டு வேற ஒரு கோணத்தில் மலக்குமார்களை நம்புறதையும் மறுமை நாள் நம்புறதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வேற ஒரு கோணத்தில் எப்படி சொல்கிறான்? ஒமை யக்ஃபுர் பில்லாஹி, யார் அல்லாஹ்வை நிராகரித்தும் மலாய்க்கத்திஹி, அவருடைய மலக்குமார்கள் நிராகரி நிராகரித்தும் குத்துபிஹி ஒரு சுலிஹி, வேதங்களையும் தூதர்களையும் நிராகரித்து வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாளையும் நிராகரிக்கின்றாரோ ஃபகத் அல்ல தலாலம் பஈதா, அவர் மிக தூரமான வழிகேட்டில் இருக்கிறாருன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல யாரை நம்பிக்கை கொல்லணும்னு அல்லாஹ் சொல்கிறான்? வ மலாய்க்கத்திஹி, அல்லாஹ்வினுடைய வானவர்களை கொண்டு நம்ம என்ன செய்யறது? ஈமான் கொள்வது. அல்லாஹ்வினுடைய வானவர்களை கொண்டு நம்ம ஈமான் கொள்வது. அதே போல் வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாள்னு ஒன்று இருக்குது, மௌத்துன்னு ஒன்று இருக்குது, மௌத்துக்கு அப்புறம் கபூரில் ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அந்த வாழ்க்கையில் நம்ம இன்பத்தை அனுபவிப்போம், துன்பத்தை அனுபவிப்போம். அதுக்கப்புறம் அல்லாஹ் கபூரில் இருந்து நம்மளை கியாமத்து நாளில் எழுப்புவான். அங்கே மீசான்கிற தராசு உண்மை, சிராத்துல் முஸ்தகீம் பாலம் உண்மை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே காட்டக்கூடிய சொர்க்கம் நரகம் உண்மை, சொர்க்கத்தில் இருப்பவைகள் உண்மை, ஸோ நரகத்தில் இருப்பவைகள் உண்மை, மறுமை நாளில் எல்லா மக்களும் ஒன்று கூடுவாங்கிறது உண்மை, அரசனுடைய நிழலுங்கிறது உண்மை, சூரியன் தலைக்கு பக்கத்தில் ஊதிக்குங்கிறது உண்மை. இப்படி மறுமை நாள் சம்மந்தமாக நிறைய இருக்குது. அப்போ அது எல்லாத்தையும் நம்பணும். மலக்குமார்கள் நம்பணும். மலக்குமார்கள் அல்லாஹ் எத்தனை மலக்குமார்களை படைச்சானோ அத்தனை மலக்குமார்களை நம்பணும். இல்லை நான் இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நான் நம்ப மாட்டேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரெக்கையை பற்றி வந்து ஹதீஸில் சொல்லப்படுது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு ரெக்கையை மூடினாங்கன்னா இந்த உலகமே இருண்டுரும் அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய முழு தோற்றம் என்பது ரொம்ப அதிபயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நினச்சாங்கன்னா தாயிஃப் நகரையா அப்படி ஒரு ரெக்கையில் குத்தி தூக்கி தூர போட்டுட்டுமான்னு கேட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கற்பனைக்கு எட்டாததாக இருக்குதே, அப்படியெல்லாம் ஒரு மலக்கு இருக்க முடியுமா, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி ரூஹல் குதூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மலக்கு இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய சிறப்பை பற்றி சொல்லும் போது அவங்க விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சுக்கும் அவங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்காக அல்லாஹ் ஒரு மலக்கை படைச்சிக்கிட்டே இருக்கிறான்.
அவங்க சுபஹானல்லாஹ் அப்படின்னு மூச்சு விட்டாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு பணிவிட செய்ய அந்த மூச்சிலிருந்து ஒரு மலக்கு அல்லாஹ் படைக்கிறான். அப்போ இதெல்லாம் கற்பனைக்கு எட்டாததாக இருக்குது, நான் ஈமான் கொள்ள மாட்டேன்னு யாராவது சொன்னார்னா அவர் உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்கவே முடியாது. மறுமை நாள்லாம் ஒன்று வராதுங்க, நம்ம என்ன செஞ்சிட்டோம், மண்ணோட மண்ணாக போயிடுவோங்க, நம்ம அழிஞ்சு போயிடுவோங்க, நம்மளை திரும்ப அல்லாலாம் எழுப்ப மாட்டான், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வந்து எப்படி சாத்தியப்படும், எலும்பு இதாயிருது, சதை போயிடுது, எல்லாம் போயிடுது, திரும்ப எப்படி அல்லாஹ் எழுப்புவான், திரும்ப எப்படி உயிர் கொடுப்பான், திரும்ப எப்படி நம்மளை ஒன்று சேர்ப்பான், அதெல்லாம் நடக்காது அப்படின்னு யாராவது ஒருத்தர் மறுத்தா அவரும் ஒரு உண்மையான முஸ்லீமாக ஒரு ஈமான் உள்ளவராக ஆகவே முடியாது. அப்போ ஈமான் என்பது நம்புறது. யாரை நம்புறது? அல்லாஹ்வை நம்புறது, நபிமார்களை நம்புறது, வேதங்களை நம்புறது, மலக்குமார்களை நம்புறது, அதே மாதிரி மறுமை நாளை நம்புறது, விதியை நம்புறது, நல்லது கெட்டது அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பதை நம்புவது. சரி, இப்போ இதை வந்து ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு அடுத்தடுத்த பாடங்களில் வந்து அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ளணும், அடுத்து ரசூல்மார்களை எப்படி ஈமான் கொள்ளணும், அடுத்து வேதங்களை எப்படி ஈமான் கொள்ளணும், அடுத்து மலக்குமார்களை எப்படி ஈமான் கொள்ளணும், அடுத்து மறுமை நாளை எப்படி ஈமான் கொள்ளணும், அடுத்து விதியை எப்படி ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இப்போ ஈமான் கொள்றதுக்கான சில விஷயங்களை கீழே என்ன செஞ்சுருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்பொழுதைக்கு அதை படித்து கொள்ள வேண்டாம். இப்பொழுதைக்கு இதை சுருக்கமாக நீங்கள் விளங்கி வச்சுக்கோங்க. இருந்தாலும் இதை ஒரு முறை நாம் வாசித்து கொள்வோம். சரி, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய அந்த ஆயத்திற்கான தமிழ் அர்த்தத்தை இங்கே கொடுத்துருக்குறாங்க. தமிழ் அர்த்தத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவை கொண்டும் அவனுடைய தூதரை கொண்டும் அவன் தன்னுடைய தூதர் மீது அருளிய இவ்வேதத்தை கொண்டும் இதற்கு முன்னர் அருள அவன் அருளிய வேதங்களை கொண்டும் ஈமான் கொள்ளுங்கள், அதில் நிலைத்து இருங்கள். எவன் அல்லாஹுவை கொண்டும் அவனுடைய மலக்குகளை கொண்டும் அவனுடைய வேதங்களை கொண்டும் அவனுடைய தூதர்களை கொண்டும் இறுதி நாளை கொண்டும் நிராகரிக்கின்றானோ அவன் நிச்சயமாக தூரமான வழிகேட்டில்தான் சென்றிருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். இது இதற்கான தமிழ் அர்த்தம். சரி, ஈமான், இஸ்லாம், இஹ்சான் அப்படின்னு சொல்லி மூணு இருக்குது. அதனால தான் இதை படிக்க வேணான்னு. அப்போ மூணை வச்சு நம்ம திரும்ப விளக்குற மாதிரி இருக்கும். முதல்ல நம்ம இந்த ஈமானை படிச்சுக்குவோம், இஸ்லாத்தை படிச்சிட்டோம், அடுத்து இஹ்லாஸை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஆகிய விவரங்களை மக்களுக்கு விளக்குவதற்காக ஈமான், இஸ்லாம், இஹ்லாஸ், இஹ்சான், ஈமான், இஸ்லாம், இஹ்சான் ஆகிய விவரங்களை மக்களுக்கு விளக்குவதற்காக ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திஹியத்துல் கல்பி என்கின்ற சஹாபி என்பவரின் தோற்றத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேள்விகள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்த ஹதீஸ் உமர் ரலி அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை எல்லா இமாம்களும் அறிவித்துள்ளார்கள். இமாம் ஷாஃபி அவர்கள் ஃபிக்ஹுல் அக்பர் எனும் கித்தாபில் இதை பின்வருமாறு விளக்கியுள்ளார்கள். சரி, இது வந்து ஒரு சின்ன துணுக்கு செய்தி இங்கே சொல்கிறாங்க. என்ன துணுக்கு செய்தி அப்படின்னு சொன்னால், ஜிப்ரீல் இஸ்லாம் இருக்கிறாங்களே, ஜிப்ரீல் இஸ்லாம் ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து எப்போதுமே ஒரு சஹாபியினுடைய தோற்றத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வருகை தருவாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வேறு வேறு தோற்றங்களில் வந்து ஜிப்ரீல் இஸ்லாம் வந்தாலும் கூட அதிகமாக யாருடைய தோற்றத்தில் வருகை தருவாங்க அப்படின்னா திஹியத்துல் கல்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருக்கிறாங்க. அந்த சஹாபியினுடைய தோற்றத்தில் தான் பெரும்பாலும் ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வருவாங்க. திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹுடைய தோட்டத்தில் வந்து அவங்களுடைய உருவத்தில் வந்து ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, இஹ்சான்னா என்ன, இஹ்லாஸ்னா என்ன, தொழுகனா என்ன, மௌத்துனா என்ன, மறுமை நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஹதீஸ். நீண்ட நெடிய கேள்விகளை தொடர்ச்சியாக வந்து ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் அதற்கான நிறைய விளக்கங்களை ஜிப்ரீல் இஸ்லாமுக்கு சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ரிவாயத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த ஹதீஸை எல்லா இமாம்களுமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லா இமாம்கள்னா ஹதீஸ் கலை வல்லுநர்கள் எல்லாருமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த சில ஹதீஸினுடைய விளக்கங்களை பின்னாடி உங்களுக்கு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்போ ஈமான்லேயே வந்து ரொம்ப நம்புறதுலேயே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சிலது இருக்குது. அதே மாதிரி ஈமான்லேயே லேசாக நம்பினாலும் சரி நம்பாமல் இருந்தாலும் சரி அப்படிங்கிறது சிலது இருக்குது. அப்புறம் ஈமான்லேயே நம்புறது நல்லது அப்படின்னு சிலது இருக்குது. சிலதில் ஈமானில் நம்பினாலும் சரி நம்பாமல் போனாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் என்ன செய்யுது இருக்குது. அதை பின்னாடி உள்ள பாடங்களை நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்க இருக்கின்றோம். சரி, இங்கே கீழே உங்களுக்கு சில விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்கள். ஈமான் என்பது இதயத்தினால் உறுதி கொண்டு நாவால் கூறி உறுப்புகளினால் அமல் செய்வதாகும். இப்போ ஈமான் அப்படின்னு சொன்னால் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஈமான் என்பது இதயத்தினால் உறுதி கொண்டு, இதயத்தில் மனசுக்குள்ளே நம்பி, நாவினால் கூறி நாவில் மொழிந்து உறுப்புகளினால் அமல் செய்வதாகும். சரியா? ஈமா பிறகு ஈமானுக்கு ஈமான் ஈமானுக்கு அடிமரமும் பனற்கிளைகளும் உள்ளன. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஈமானை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பெரிய மரத்துக்கு ஒப்பிடுவாங்க.
எப்படி ஒரு ஹதீஸில் ரசூலா சொல்லி காமிச்சாங்க, அல் ஈமானு பில்உ சித்தூன ஷோபத்தன் ஒரு ஹதீஸில். இன்னொரு ஹதீஸில் அல் ஈமானு பில்உ சபஊன ஷோபத்தன், ஈமானுக்கு அறுபதற்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது அப்படின்ற ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் எழுபதற்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது அப்படின்ற ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கிளை மரத்துக்கு ஒப்பிட்டுன்னு சொன்னாலே சொன்னால் அதில் உயர்ந்த கிளை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், தாழ்ந்த கிளை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், அந்த மரத்துக்கான வேர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குமா இல்லையா? அதுதான் இங்கே சொல்லி காமிக்கிறாங்க. ஈமானுக்கு அடிமரமும் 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 சொன்னால் தாழ்ந்த கிளை, பனர் கிளைகளும் வேறு கிளைகளும் என்ன செய்து உள்ளன, இருக்கிறது அப்படிங்கிறாங்க. சரி, ஈமானின் வேறாகிறது அல்லாஹுவை அறிவதும் அவனை உண்மை கொள்வதும் நம்பிக்கை கொள்ள வேண்டியவற்றை நம்பிக்கை கொள்வதும், இவற்றை விட்டால் காபிராகி விடுவான். சரி, இப்போ ஈமானினுடைய அடி வேறு அஸ்திவாரமே எதுதான் அப்படின்னு கேட்டால் எதுதான் அப்படின்னா அல்லாஹுவை அறிய வேண்டிய விதத்தில் என்ன செய்கிறது, அறிகிறது. அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புறது. அல்லாஹ்வை இப்படியெல்லாம் நம்பணும்னு சில விதிமுறைகள் இருக்குது, அந்த விதிமுறைகள் என்ன செய்கிறது, நம்புறது. அப்படி நம்பிக்கை கொள்ள யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா அவர் இறை நிராகரிப்பாளராக ஆகிவிடுவார் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, ஈமானுக்குன்ட்டு நிறைய கிளைகள் இருக்குது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நம்ம கூட ஒரு புகாரியில் ஒரு பெரிய தொடர் என்ன செஞ்சிருந்தோம், போட்டிருந்தோம், ஈமானினுடைய எழுபது கிளைகள் அப்படின்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ் அந்த தொடரினுடைய லிங்க்கும் கீழே உங்களுக்கு கொடுக்கப்படும், அதை விருப்பம் உள்ளவங்க போய் பாருங்கள். எழுபது கிளைகளையும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் உள்ள ஒரு தொடர் அது. அந்த தொடரை மொத்தமாக ஒரே காணொலியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ அதன் கிளைகள் பல உண்டு, அவற்றில் சிலதை விட்டால் காபிராக மாட்டான். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி சில கிளைகள் இருக்குது, அதை விட்டுட்டாங்க ஒரு ஆள், அதை நம்பிக்கை கொள்ளலை, அதை ஏற்றுக்கலை அப்படின்னா அவங்க இறை நிராகரிப்பாளராக மாற மாட்டாங்க. ஆனால் பெரும் பாவியாக என்ன செஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. உதாரணத்துக்கு ஐநேர தொழுகையை போல். இப்போ ஐநேர தொழுகையை ஒரு ஆள் விட்டுட்டார், அவர் காஃபிர் ஆயிடுவாரான்னு கேட்டால் இல்லை, அவர் என்ன செஞ்சிட்டாரு, பெரும் பாவி ஆயிட்டார். அவர் என்ன செய்கிறாரு, பெரும் பாவி ஆயிட்டார். தொழுகையை நம்பி விட்டுட்டார். ஒரு ஆள் நான் தொழுகையே அல்லாஹ் தரல, தொழுகையெல்லாம் இல்லைன்னு ஒரு ஆள் சொல்லிட்டாருன்னா அவர் காஃபிராக போயிடுவார். புரியுதுங்களா? ஆ இன்னும் சிலது இருக்குது, அதை விட்டால் என்ன செய்ய மாட்டாங்க, பாவியாக மாட்டாங்க. இருந்தாலும் சிறப்பை விட்டதாக அவங்கள கணக்கில் எடுக்கப்படும். ஒரு சிறப்பை அடையாமல் போயிட்டாரே அப்படின்ட்டு அவரை நம்ம சொல்லலாம். உதாரணமாக வந்து சுன்னத்து தொழுகையை போல் இன்னும் அந்த சுன்னத் தொழுகைக்கு இருக்கப்படக்கூடிய சிறப்புகளை போல். இப்போ ஒரு ஆள் சுன்னத் தொழுகையை விட்டார், பெரிய பாவி நம்ம சொல்லிட முடியுமா? நீங்கள் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பேர் இல்லை இல்லை நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் சுன்னத் தொழுகிறது இல்லை, முன் சுன்னத்தும் இல்லை பின் சுன்னத்தும் இல்லை. அதனால் அவங்கள பெரும் பாவின்னு சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாது. சிறப்பான தொழுகையை விட்டுட்டாரே அப்படின்னு வேணால் நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அதே மாதிரி என்ன சொல்கிறது, இன்னும் சிலது இருக்குது, அதை அவங்க நம்பினாலும் சரி நம்பாமல் போனாலும் சரி அவங்கள குற்றம் பிடிக்கப்படாது. உதாரணமாக நஃபில் தொழுகை இருக்குது, நஃபில் தொழுதாலும் சரி தான் நன்மை தான், நஃபில் தொழனாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சில அடிப்படை விஷயங்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அடுத்து ஈமான் கொள்வதனுடைய விதம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஈமான் கொள்வதனுடைய விதத்தில் தான் அடுத்த பாடம் என்ன செய்து தொடங்குது. ஈமான் கொள்வதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தவைகளை கீழே விவரிக்கப்படுகிறது. தீனுடைய கட்டாய கடமைகள் நான்கின் நான்கில் முதலாவது ஈமான் ஆகும். இது ஆறு விஷயங்களை கொண்டதாகும். இவை ஈமானின் ஃபர்துகள் எனப்படும். சரி, இப்போ ஈமான் ஈமான் அப்படிங்கிறது வந்து ஆறு விஷயத்தை கொண்டு நம்ம ஈமான் கொள்ளணும். நம்ம முன்னாடி மேலேயே சொல்லிட்டேன், அந்த குர்ஆனுடைய வசனத்திலையும் நம்ம சொல்லிட்டோம், ஆறு விஷயத்தை கொண்டு ஈமான் கொள்ளணும். அந்த ஆறு விஷயத்தை கொண்டு ஈமான் கொள்றதுக்கு ஃபர்து, அந்த ஆறையும் கண்டிப்பான முறையில் ஒருத்தர் நம்பணும். ஃபர்துனா என்ன, சுன்னத்துனா என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் பின்னாடி போகக்கூடிய பாடங்களை நம்ம விளக்குவோம். இப்போ நம்பிக்கை கொள்வதில் முதல்ல நம்ம அல்லாஹுவை பற்றி ஈமான் கொள்ளணும். இப்போ அல்லாஹ்வை எப்படி நம்பிக்கை கொள்ள போகிறோம் அப்படிங்கிற பாடத்தை நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் நாம் நடத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.